ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா, மாமா நேற்று வேலைக்கு போகலன்னு சொன்னேன் சொல்லியிருந்தேன்ல வர்ஷாவோட அப்பா. அவங்க வந்து நேற்று வேலைக்கு போகாமல் இங்கே போயிருந்தாங்க. நொங்கு நொங்கு பறித்து அவங்க சேல் பண்ணுவாங்க. அந்த இதுக்கு போயிருந்தாங்க போல இருக்குது. அப்போ வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க சாயந்தரம் மாட்டும். எவ்வளோ நொங்கு தெரியுமா? ஒரு நொங்கு எவ்வளோ விற்பாங்கன்னு எனக்கு தெரியல. நான் வாங்கினதும் இல்லையா. விற்பாங்க, எப்படியும் விற்பாங்க. ஒரு ஆறு ரூபா ஏழு ரூபா விற்பாங்களா எனக்கு தெரியல கரெக்டாக. பார்த்து தூக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ எவ்வளோ இருக்கு, தூக்கி காமிக்கிட்டா இந்த இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா தெரியலையா தெரியல. அப்பப்பா இதெல்லாம் இருக்கு. இந்தா இது மட்டும்தான் நினைக்கிறீங்களா? இல்லை, இது ஒண்ணு. சாட்டி இந்த கடையை போட்டு உட்காந்துராம உட்காந்துடலாம் போல. சொல்லி பார்க்கலாம், கேட்டு பார்க்கலாம். என்ன சட்டி இப்படி எடுத்துட்டு வா மாமா, போட்டு காட்டலாம் அப்படின்னு. நான் கூட கொண்டு போய் விற்கலாம். ஆனா இதையும் தூக்கிட்டு வர்ஷாவையும் தூக்கிட்டு எங்கிட்டு போறது? ம் நமக்கு வெட்டையும் தெரியாது நொங்கு, அது வேற கதை. அருவாயை தூக்கிட்டு வெட்டணும், செதுக்கி செதுக்கி செதுக்கணும் செதுக்கணும். சிலவங்க செதுக்கி கேட்பாங்க, சிலவங்க மூணு ஓட்டையில கேட்பாங்க, இப்படிலாம் கேட்பாங்க. அவங்களுக்கு தேவை தேவையான அவங்க சொல்ற மாதிரி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்பப்பா அதை தான் இதை தான் சொல்லலான்னு இந்த வீடியோ. இந்த எத்தனை பேருக்கு இந்த நொங்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.